ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் எண்ணெய் குடிக்காமல் ஹோட்டல் ஸ்டைலில் நல்லா புசு புசுன்னு வடை மெதுவடை எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். அதுக்காக உளுத்தம்பருப்பு 1 மணி நேரம் ஊற வச்சாச்சு. அதை வந்து தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரையாக வந்து எடுத்துகிட்டு கிரைண்டரில் போட்டு எடுத்துக்கலாம். தண்ணி ரொம்ப விட்டால் எண்ணெய் குடிக்கும், அது ஒன்று. இன்னும் இருக்குது சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போது எடுத்து வச்சுருக்க பருப்பு எல்லாத்தையும் போட்டாச்சு. அதுக்கப்புறம் பச்சரிசி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்சுருந்தேன், அதையும் வந்து போட்டுட்டாங்க. இப்போ இது ரெண்டும் வந்து நல்லா அரையட்டும். அப்பப்போ லைட்டாக மட்டும் தண்ணி தெளித்து எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ பாருங்கள், அரைஞ்சிடுச்சான்னு பார்த்துடலாம். இப்போ எனக்கு இந்த அளவுக்கு அரைஞ்சிருக்கு. ஸோ நான் எடுத்துட்டேன். இப்போது தேவையான அளவுக்கு உப்பு, இதை நல்லா ஒரு வாட்டி பீட் பண்ணிக்கணும், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் வடை நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் கொஞ்சம் பீட் பண்ணிட்டேன். இப்போது வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் மிளகு, சீரகம் ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம எடுத்திருக்கும் போது கொஞ்சம் இருந்த மாவுக்கும் இப்போ நான் மிக்ஸ் பண்ணும்போது இருக்கிற மாவுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் டிஃப்ரென்ஸ் இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் தான் கிறிஸ்பியாக ஹோட்டல் ஸ்டைலில் வரும். அதுக்கப்புறம் லைட்டாக கையில் தண்ணி தொட்டு உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் வடைகளாக போட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து ரவுண்ட் பண்ணி லைட்டாக பால் போட்டு அப்படியே உள்ளே போட்டுறேன். கடைகள்லாம் இந்த மாதிரி தானே இருக்கும். ஸோ அந்த மாதிரி நான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி போட தெரியலனா ஜல்லி கரண்டியில் கூட நம்ம இந்த மாதிரி எடுத்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வடைகள் எல்லாத்தையும் எண்ணெயில் விட்டாச்சு. இதை நம்ம திருப்பி போட்டு எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு வந்திருக்கு வடை. இப்போ நான் இதை எடுத்துக்கிறேன். அடுத்து மீதி இருக்கிற மாவையும் எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், வடை எவ்வளோ சூப்பராக எண்ணெயே குடிக்கல, அந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெயே குடிக்கல சுத்தமாக, ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நோயின்றி வாழ்வோம், நலமாக வாழ்வோம்.